அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு சந்திர யோகம், குருவும் சந்திரனும் இணைந்து தரக்கூடிய ஒரு குபேர யோகம். எப்பவுமே குருவும் சந்திரனும் சேர்ந்தாச்சு அப்படின்னாவே கஜகேசரி யோகம், அதே போல குருச்சந்திர யோகம், இதுக்கு ஒரு சிறப்பான ஒரு சக்திகள் உண்டு. நம்ம லைஃப்ல திடீர்னு சேஞ்சஸ், நம்ம நினைச்சு பார்க்க முடியாத சேஞ்சஸை கொடுக்கறதெல்லாம் இந்த குருச்சந்திர யோகம் தான். யாருக்கெல்லாம் இந்த யோகங்கள் குரு சந்திரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரனுக்கு 10ல குரு இருந்துச்சு அப்படின்னா கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த அமைப்புள்ள ஜாதகர்கள் எல்லாருமே இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. நான் திரும்பி சொல்றதுதான், உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் நல்ல ஸ்தானம் பெற்று, நல்ல நட்பு பெற்று, சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றோ இல்லை திரிகோண ஸ்தானத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் அந்த மாற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். இல்லை குரு தசையில சந்திர புத்தி, சந்திர தசையில குரு புத்தி நடந்தாலும் கண்டிப்பாக இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து ஜனவரி 2 காலையில 9:25 மணிக்கு வந்து சந்திர பகவான் ரிஷபராசியிலிருந்து வெளியேறி ஜனவரி 4 காலை 9:42 வரை மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு ராசியில 2.25 நாள் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த கஜகேசரி யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த ராஜயோகமானது சில ராசிகளுக்கு கண்டிப்பாக உங்க ராசியில சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல நட்பை உருவாக்கி தரும். அதுல மிக முக்கியமா முதல்ல வரக்கூடிய ராசியா வரக்கூடியது மிதுன ராசி. ஏன்னா உங்க ராசியில தான் வந்து சஞ்சாரம் நடக்குங்கிறது அப்படிங்கிறதுனால இதனால நற்பலன்களை பெறக்கூடிய முதலாக வரக்கூடியது அப்படின்னு கேட்டால் மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு வந்து இந்த குருச்சந்திர ஏகம் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகத்தால் சிறப்பான பலன்களை பெற வழி உருவாக்க கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசியினருக்கு சாதகமான காலகட்டம் தொடங்க போகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாற்றங்கள் எல்லாமே நடத்தி தர போறாரு. நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாம் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்துல நற்பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இழுபறியில் இருந்த பணிகள் எல்லாம் உங்களுக்கு முடிவடைய போகுது. எதிர்பாராத பணவரவுகள் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை ஜாப்ல இந்த ஜாப்ல இருந்து அடுத்த ஜாபுக்கு போகலாமா, இல்லை நம்ம இதே ஃபீல்டில் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, இப்படி ஒரு தெளிவற்ற நிலையில இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. வேலையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக பதவி உயர்வு. ஆல்ரெடி ஜாப்ல இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த டைம் ஜாப் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். 4ஆம் தேதிக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்க ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு மிக பெரிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அந்த பொதுவாக யாருடைய ஜாதகத்தெல்லாம் இந்த குருவும் சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கோ அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம், அதாவது தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும், அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுக்கு வந்து சந்திரனோ குருவோ இவர்களுக்கு வந்து தனஸ்தானத்திலோ லாபஸ்தானத்திலோ இருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் 2ல சந்திரன் இருந்து ரிஷபத்துல சந்திரன் உச்சமாகி உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தில் குருவும் இருந்தாரு அப்படின்னாவே கண்டிப்பாக, இல்லை 10ல் குரு இருந்தாவே குரு சந்திர யோகம், சந்திர குருமங்கள யோகம்னு சொல்லி சொல்லலாம். இந்த யோகமானது வந்து சில ஜாதகர்களுக்கு பெரிய ஜாக்பாட்டை கொடுத்துரும். அது அவங்களுக்கு வந்து அந்த குருவும் சந்திரனும் நல்ல நட்பு நிலையில இருந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கடகலக்னமா இருந்து கடகலக்னத்துக்குண்டான அதிபதி சந்திரனாகப்பட்டவன் ரிஷபத்தில் உச்சமாகி இந்த சந்திரனாகப்பட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு 10ல் குரு இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சந்திரமங்கல யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். சந்திரமங்கல யோகங்கிறத விட கஜகேசரி யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். இது வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி தான், திடீர்னு தூக்கி விட்டுரும். அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா வந்து ஒரு தாகத்துல இருந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள், இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியாத ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குருவும் சந்திரனும் சிறப்பான அமைப்புல இருக்கும், கண்டிப்பா மிகப்பெரிய ஹெட் அடிச்சு கொடுத்துரும். இல்ல குரு அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, 5ஆம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய இடத்துல வந்து 5ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலோ, இல்ல சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்தில் குரு இருந்தாலோ, இதுவும் ஒரு நல்ல பாக்கியஸ்தானம். நிறைய பூர்வ புண்ணிய சொத்துக்களை எல்லாம் அம்மாவின் மூலியமாக, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரக்கூடிய தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நிறைய சொத்துக்களை சம்பாதிப்பது, சொத்துக்களை சேர்ப்பது, பிள்ளைகளுக்கு நிறைய சொத்துக்களை சேர்ப்பது, இதெல்லாம் நிறைய கொடுத்துரும். அப்ப இந்த குருவும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து விட்டால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இவரை தேடி வரும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். இவர் கேட்காமலே தெய்வம் உங்கள்கிட்ட வந்து கொடுத்துரும். நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நீங்க என்னதான் உருட்டி பிரட்டி பரிகாரம் பண்ணாலும், எவ்வளவுதான் வந்து உருகி உருகி வழிபட்டாலும், உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரகமானது இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் இந்த நாளில் இது கொடுக்கப்படணுங்கிறது புத்தியா இருந்த விதியா இருந்துச்சுன்னா அது கொடுத்தே தீரும். நீங்க பரிகாரம் பண்ணாலும் சரி, பரிகாரம் பண்ணலனாலும் சரி. அதே போல நீங்க எவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனையே பண்ணல, எதுவுமே செய்யல, கொடுக்கணும்னா அது நீங்க கொடுத்துட்டு போயிடும், தடுக்கணும் அப்படின்னா தடுத்து போயிடும். இவ்வளவுதான் கிரகங்களுடைய ஆதிக்கம். அதுக்கு நீங்க யாரும் சொம்படிக்கிறது பிடிக்காது. அதுக்கு நீங்க வந்து நீங்க என்னதான் நீங்க வரிஞ்சு கட்டிட்டு பண்ணாலும் சரி, கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தன்னடக்கமும் அமைதியும் தெளிவான பார்வையும் இருந்தால் கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். அதே போல துலாம் ராசிக்கு வந்து இந்த கஜகேசரி யோகமானது 9ஆம் வீடு பாக்கியஸ்தானத்துல உருவாக இருக்கக்கூடிய காரணத்தால இது வந்து பாக்கியஸ்தானத்துல சந்திரமங்கல யோகம் உருவாகிடுச்சு அப்படின்னாவே இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெகக்னேஷன், ஒரு அங்கீகாரமானது கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். செல்வாக்கு உயரப்போகுதுன்னு அர்த்தம். அது ரொம்ப நாளா வந்து வெளியில தெரியல, நான் யாருன்னே தெரியல, வெளியில நிறைய உழைக்கிறேன், நிறைய எஃபர்ட் போடுறேன், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்க போகுது.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லக் காத்துக்கிட்டு இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு. பொறுத்துருங்க. உங்களுடைய கடின உழைப்பு, அர்ப்பணிப்புக்கு உண்டான ஒரு காலகட்டம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்தாச்சு. ஸோ அது பிப்ரவரிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே போல் புதிய தொழில், வேலை இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அனைத்து வேலைகளும் வெற்றியை முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்கள் லக்ன ஸ்தானத்தில் விழும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நம்மளும் ஜெயிச்சிருவோம், கண்டிப்பாக நம்மளாலேயும் ஜெயிக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கை உயர்த்தி கொடுப்பார். குழந்தைகள்கிட்ட இருந்து உங்களுடைய பெயர் பெரிய லெவலுக்கு மேலே வரும். குழந்தைங்க மூலியமாக நற்பெயர்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் குழந்தைகள் எக்ஸாம்பிள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு மகாலட்சுமியுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய கஜகேசரி யோகம் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழும் பொழுது இவர்களுக்கு வந்து நிதி மேலாண்மை, தெய்வத்தினுடைய அருள், இத்தனை நாளாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செட்டிலே ஆகலையே, பலவிதமான போராட்டங்கள், சிக்கல்கள், உடல்நல உபாதைகள், பலவித பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு வந்த கும்பராசிக்காரர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீண் செலவுகள் கட்டுப்படுத்தப்பட்டு சேமிப்பதில் சிக்கனம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். புதிய வருமானத்தை திறப்பதற்குண்டான வழிகள், வணிகம் மூலியமாக நிறைய சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம், தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான காலகட்டம், நட்பு உறவுகளை சேர்த்து வைத்து தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கும் அதே மாதிரி எக்ஸாம்லையும் சரி, படிப்பு விஷயத்துலையும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குரோத் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கசப்புகள் இருந்தாலும் அதை நீங்கி அந்த கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. திருமணம் தொடர்பான முயற்சிகள் எல்லாம் கைக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. இல்லை கும்பராசிக்காரர்கள் யார் வீட்டில் இருந்தாலும் அவங்க ஒரு ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. குழந்தைகளுக்கு பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய விஷயம், மாப்பிள்ளையாக இருந்தாலும் அப்போ ஆணாக இருந்தாலும் பெண் பார்க்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் நடக்க போகுது. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் வீட்டில் ஒரு சுகமானது நடக்க இருக்கு. இதனால வந்து சனி பகவானும் வந்து உங்க ராசியில உட்காந்து பலவிதமான இன்னல்களையும் சிக்கல்களையும் எல்லாம் பலவிதமான பிரச்சனைகளும் போராட்டங்களையும் தந்துட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குருச்சந்திர யோகமானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவானுக்கு வந்து உங்க பேர் அர்ச்சனை பண்ணி கொண்டக்கடலை மாலை சாத்தி உங்க பேர் அர்ச்சனை பண்ணுங்க. விஷ்ணு வழிபாடு செய்வதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த குருச்சந்திர யோகமானது, இந்த குபேர யோகம் இந்த 3 ராசிகளுக்கும் சிறப்பான பலனை கொடுக்க போகுது. மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் கும்பத்துக்கும் நல்ல மாற்றத்தை தர இருக்கு. ஸோ உங்கள் ஜாதகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான கிரகம் நன்மை செய்ய இருக்கிறதா, எது தடுக்குது, எது முடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டால் மட்டுமே நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் முன்னோக்கி செல்லுமா செல்லாதாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.